ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை மிக மிக அழகானதாக மாறப்போகின்றது. மிக பெரிய அளவில் நீ முன்னேறுவதற்கு நான் உனக்கு உதவியாக இருக்கப் போகின்றேன். துன்பங்களும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் எது வந்த பொழுதிலும் இந்த முருகன் மீதான பக்தியை நீ துளியளவும் குறைத்து கொள்ளவில்லை. உன் அருகிலேயே நான் இருந்து உன் வாழ்விற்கு தேவையான அத்தனை நன்மைகளையும் செய்து கொடுக்கப் போகின்றேன். உன்னுடைய முயற்சிகள் ஒவ்வொன்றும் இனி மாபெரும் வெற்றியை தழுவும். மகிழ்ச்சியை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இரு. துன்பம் துன்பம் என்கின்ற ஒன்று உன்னை இத்தனை நாள் துரத்தி கொண்டு வந்திருந்தது. இன்பம் சூழ இனி உன் வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக மாறும். துணிச்சலோடும் தைரியத்தோடும் நீ நடந்து கொண்டால் உன் வாழ்க்கை மிக பெரிய சொர்க்கத்தை காணும். என் அன்பு குழந்தையே, மிகவும் அறிவு நிறைந்த குழந்தை நீ. கோபம் என்கின்ற ஒன்று அவ்வப்பொழுது தலை தூக்குவதால் பொறுமையை இழந்து நிற்கின்றாய். உன்னுடைய செயல்கள் எதுவான இருந்தாலும் அது ஒரு நிதானத்தோடு இருக்க வேண்டும். நீ வெற்றி பெறுவதற்கான அதிகப்படியான சாத்தியக்கூறுகள் உன் வாழ்க்கையில் நிறைந்து வந்து இப்பொழுது நிற்கின்றது. அதனால் எந்த ஒரு பயமும் இல்லாமல் உன் வாழ்க்கை பயணத்தை நீ மிகவும் சந்தோஷமாகவே கடந்து வரலாம். சிறப்பாக நீ வாழ்வதற்கு, பேரோடு புகழோடு நீ வாழ்வதற்கு நான் விரும்புகின்றேன். அதற்கான வழிகளை செய்து கொடுப்பேன். தோல்வியை சந்திக்கும் பொழுது தயங்காமல் இருக்க வேண்டும். வெற்றியை உன் வசமாக்குவதற்கு எல்லா வேலைகளையும் நீ செய்து கொண்டே இருக்க வேண்டும். நல்லது எது கெட்டது எது என்று நான் உனக்கு புரிய வைப்பேன். என் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நல்லது என்று நம்பி பல இடங்களில் நீ ஏமாந்து போயிருக்கின்றாய். யாரிடம் எப்படி பேசுவது பழகுவது என்று தெரியாமல் சில இடங்களில் சறுக்கல்களை சந்தித்திருக்கின்றாய். இனி அந்த நிலைமை இல்லை. எல்லாவற்றையும் நீ நன்றாகவே புரிந்து கொள்வாய். உன்னை முன்னேற்றுவதற்கான அத்தனை வழிகளையும் நான் சுலபமாக உனக்கு காட்டுவேன். நீ வாழ்ந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டத்தை கொடுக்கின்றது. ஆனால் இனி நீ வாழப்போகின்ற வாழ்க்கை உனக்கு இஷ்டத்தையும் இன்பத்தையும் கொடுக்கக்கூடியது. எதிர்மறையான எண்ணங்களை எல்லாம் மனதிலிருந்து வெளியே தூர எறிந்துவிடு. உன் செவி வந்து சேரப்போகின்ற விஷயங்கள் எல்லாம் உன் மனதை குளிர்விக்கக்கூடியதாக இருக்கும். இன்ப அதிர்ச்சிகள் பல காத்திருக்கின்றது. ராஜயோகத்தோடு நீ வாழ்கின்ற வாழ்க்கையை நான் பார்த்து ரசிக்கப் போகின்றேன். என் அன்பு குழந்தையே, என்னால் முடியும் என்று மட்டும் எப்பொழுதும் நம்பு. உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் தானாகவே சரியாகிவிடும். நடந்த விஷயத்தை நினைத்து நினைத்து கண் கலங்கி கொண்டு இருக்காதே. உன் மனதிற்குள் நீ அழுவது எனக்கு கண்களில் தெரிகின்றது. எது நடந்தாலும் நம்பிக்கையோடு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். கண்ணிமைக்கும் நேரத்தில் கூட எது வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். கடைசி நொடியில் கூட அற்புதத்தை நான் நிகழ்த்தி காண்பிப்பேன்.
உன்னுடைய வாழ்க்கையை வெற்றிகரமாக நீ கொண்டு செல்வதற்கு எல்லா ரூபங்களிலும் நான் உனக்கு உறுதுணையாக இருப்பேன். நீ அவமானப்பட்ட இடங்கள் ஏராளம். தலை குனிந்து நின்றிருக்கின்றாய், பிறரிடம் கையேந்தியும் நின்றிருக்கின்றாய். ஆனால் எந்த நிலையிலும் உனக்கு பிறர் மூலமாக எந்த உதவியும் இதுநாள் வரை கிடைக்கப்படவில்லை. அதை நினைத்து கவலைப்படாதே. இதுவரை அவர்கள் செய்ததை நினைத்து சற்று ஆசுவாசப்படுத்திக்கொள். உன்னுடைய மனமானது கோபத்தால் பொங்கி வழிவதை நான் பல சூழ்நிலைகளில் பார்த்திருக்கின்றேன். ஆனால் அந்த இடத்தில்தான் நீ அமைதியையும் பொறுமையையும் கையாள வேண்டும். எந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு கோபத்தை தருகின்றதோ அந்த விஷயத்தில் சற்று நிதானம் தேவை. உனக்கான வாய்ப்புகள் நீ கிடைக்கப் பெறுவதை கோபப்பட்டு தடுத்து நிறுத்தி கொண்டு இருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, கோபம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ முன்னேறுவதற்கு தடைக்கல்லாக இருக்கின்றது. அந்த தடைக்கல்லை நீதான் தகர்த்தெறிய முடியும். உன்னை கஷ்டப்படுத்துபவர்கள் எல்லாவற்றையும் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டு இருக்காதே. அந்த கஷ்டங்களை எல்லாம் இஷ்டங்களாக நான் மாற்றி கொடுப்பேன். நீ செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் இனி மிக பெரிய அளவிலும் சிறப்பான வகையிலும் தானாக இருக்கும். எதை எப்படி செய்ய வேண்டும் என்று தெரியாமல் முழித்து கொண்டிருக்கின்ற உனக்கு உன் செயல்கள் நீயே ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு இருக்கும். நானா இதை செய்தேன், நான் எப்படி இதை செய்தேன், இவ்வளவு பெரிய நன்மை நிகழ்ந்திருக்கின்றதே என்று உன் மேலேயே நீ ஆச்சரியத்தை பாய்ச்சக்கூடிய அளவிற்கு உன்னுடைய செயல்கள் திறம்பட இருக்கும். உனக்குள் இருந்து நான் தான் செயலாற்றப் போகின்றேன். உன்னுடைய வருங்காலமானது வசந்த காலமாக மாறப்போகின்றது. நடந்த எல்லா சம்பவங்களிலிருந்தும் வாழ்க்கை பாடத்தை நிறையவே கற்றுக்கொண்டிருக்கின்றாய். நிகழ்காலத்தில் உன்னுடைய செயல்கள் எல்லாம் சிறப்பாக அமையும். அது உன்னுடைய எதிர்காலத்தையே சிறப்பாக மாற்ற வித்தாக இருக்கும். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் வந்து சேர வேண்டியது இன்னும் சேரவில்லையே என்று கவலைப்படாதே. போராடி போராடி அந்த போராட்டத்தின் முடிவு உனக்கு மாபெரும் வெற்றியை தான் கொடுக்கும். நீ நினைத்த விஷயங்கள் வெற்றி அடையப் போகின்றது. சவால்களை நிறைய சந்தித்து விட்டாய். அந்த சவால்களுக்கான முடிவு எல்லாம் இப்பொழுது கிடைக்கப் போகின்ற தருணம் இது. முன்னேற்றத்தை நோக்கி அடியை எடுத்து வை. உன் கஷ்ட காலங்கள் அத்தனையும் முடிந்துவிட்டது. சரியில்லாமல் இருந்த விஷயங்கள் எல்லாம் இனி சரியாகும். உன்னுடைய உடல் வலி, மனவலி அனைத்தும் குணமாகும். தினம்தோறும் விடியும் பொழுதே நல்ல செய்தி கிடைக்குமா, நல்லது நடக்குமா என்று காத்திருக்கும் உனக்கு ஒவ்வொரு விடியலும் இனி அற்புதமானதாக இருக்கும். உன்னுடைய உடல் வலியை நான் போக்குவேன். மனக்குறைகளை நான் நீக்குவேன். எவ்வளவு வலிகளை தான் நீயும் அனுபவிப்பாய். அத்தனை வலிகளையும் நான் எடுத்துக்கொண்டு இன்பத்தையும் சந்தோஷத்தையும் உனக்கு அதற்கு பதிலாக கொடுப்பேன். எவ்வளவு கஷ்டங்கள் வாழ்க்கையில் நீ பட்டிருந்தாலும் இந்த முருகனின் மீதான பக்தியை நீ குறைத்து கொள்ளவில்லை. உனக்கான பல வாய்ப்புகளை அதனால் நான் கொடுத்து அருளப் போகின்றேன். தடைகளையெல்லாம் தகர்த்தி அதிசக்தி வாய்ந்த திறமைகளையெல்லாம் உனக்குள் புகுத்தி உன் பிரார்த்தனைகளை நீயே நிறைவேற்றி கொள்ள நான் வழிவகை செய்வேன்.
ஏமாற்றத்தாலும் நம்பிக்கை துரோகத்தாலும் பலமுறை நீ கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கின்றாய். முட்டி மோதி பிரச்சனைகளிலிருந்து வெளிவர துடிக்கின்றாய். ஆனால் எதுவும் நடக்கவில்லை என்கின்ற பொழுது உனக்கு உன்னுடைய மனம் படுகின்ற வேதனையோ அதிக அளவில் வெளிப்படுகின்றது. என் அன்பு குழந்தையே, அத்தனையையும் என் கண்கள் கொண்டு நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். என் கண்ணிமைக்குள் இனி நீ வரப்போகின்றாய். இனி உன்னை நான் மிகவும் பாதுகாப்பாக வழிநடத்தப் போகின்றேன். எந்த ஒரு கஷ்டமும் வேதனையும் உன்னை பாதிக்காத அளவிற்கு இன்பத்திற்குள் இன்றைய தினம் உன்னை கொண்டு வந்து விட்டேன். எந்த விஷயத்திலெல்லாம் மாற்றம் வர வேண்டும் என்று நினைத்தாயோ அந்த விஷயங்களிலெல்லாம் அதிக அளவு இனி மாற்றம் கிடைக்கும். சிகரத்தை கூட தொடக்கூடிய அளவிற்கு உன்னுடைய திறமை மேம்படும். நீ கேட்டதை எல்லாம் நான் உடனுக்குடன் நிறைவேற்றி கொடுப்பேன். அவசரப்பட்டு எதுவுமே நடக்கவில்லையே என்று நீயே முடிவெடுத்து விடாதே. எல்லாம் நடக்கக்கூடிய தருணம் இது. சற்று பொறுமையாக நடந்து கொண்டால் உன் வாழ்க்கை ஒருபடி மேலே உயரும். சவால்கள் நிறைந்த வாழ்க்கையை சந்தித்து கொண்டிருக்கின்றாய். அந்த சவால்கள் நிறைந்த வாழ்க்கையானது சாத்தியமான வாழ்க்கையாக மாறப்போகின்றது. அனைத்துமே இனி உன்னால் செய்ய முடியும் என்கின்ற அளவிற்கு உன் வாழ்க்கை தரம் உயரப்போகின்றது. இது எல்லாம் எப்படி நடந்தது என்று பியர் வியப்படையக்கூடிய அளவிற்கு ஒவ்வொரு நிகழ்வுகளும் இருக்கும். அற்புதங்களும் அதிசயங்களும் உன் வாழ்வில் என் மூலமாக நிறைய கிடைக்கும். இன்பத்தை பெருமளவு நீ சந்திக்கப் போகின்றாய். உன் தேவைகள் அனைத்தும் என்னால் பூர்த்தி செய்யப்படும். வருகின்ற பிரச்சனைகளை எல்லாம் தவிடு பொடி ஆக்கப் போகின்றாய். உன் வாழ்க்கை தரம் படிப்படியாக உயரும். எவ்வளவுக்கு எவ்வளவு நீ அழகான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைத்தாயோ அதை அப்படியே நிஜத்தில் அனுபவிக்கவும் போகின்றாய். மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. அத்தனை காரியங்களும் நீ நினைத்தபடியே நல்லபடியாகவும் நடக்கும். இனியும் நீ மனதிற்குள் அழ வேண்டிய அவசியமில்லை. மனநிலையை சந்தோஷமாக வைத்துக்கொள். நீ சந்தோஷமாக இருந்தால் உன்னை சுற்றி இருப்பவர்களும் சந்தோஷமாக மாறுவார்கள். உன்னுடைய மனநிலை சந்தோஷமாக மாறினால் உன்னுடைய வாழ்க்கையும் சந்தோஷமாக மாறும். எல்லாமே இனி இன்பமயம்தான். எல்லாமே இனி ஜெயம்தான். நல்லது நடக்கும்.